அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இன்றைக்கி ஆடிப்பெருக்கு ரொம்ப விசேஷம். எந்த ஒரு நல்ல காரியமும் தைரியமாக செய்யலாம். எதுக்கும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆடி 18 இது விதை விதைக்கிறதுக்கும் சில சுபகாரியங்கள் செய்கிறதுக்கும் உகந்த நாளாக இருக்குது. இன்றைக்கி நல்லாவே அமாவாசையும் கூட இருக்கிறதுனால முழுக்க முழுக்க நல்ல ஒரு நாளாக தான் இன்றைக்கி இருக்குது. இன்றைக்கி தேதி பார்த்திங்கன்னா 3/8/2024, குரோதி வருடம் ஆடி மாதம் 18ஆம் தேதி சனிக்கிழமை. இன்றைக்கி பைரவருக்கு விளக்கு போடுறது இன்னமும் நல்லாயிருக்கும் ராகாலத்தில். அது ராகாலம் வரும்போது சொல்கிறேன். இன்றைக்கி திதி பார்த்திங்கன்னா சதுர்தசி திதி பகல் 3:50 வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு அமாவாசை ஆரம்பிக்குது. நட்சத்திரம் பார்த்திங்கன்னா புனர்பூசம் நட்சத்திரம் பகல் 12 மணி வரை இருக்குது. பிறகு பூசம் நட்சத்திரம் இருக்குது. சித்த யோகம் நாள் முழுக்க இருக்குது. இன்றைக்கி நல்ல அமாவாசை நாள் முழுக்க இருக்குது. ஆடி 18 18ஆம் பெருக்கம் நாள் முழுக்க சந்தோஷமாகவும் நல்ல காரியங்கள் செய்கிறதுக்கும் பயன்படுத்திக்கிறது நல்லது. இன்றைக்கி சூரிய உதயம் பார்த்திங்கன்னா காலையில் 5:54க்கும் சூரியன் மறைவு மாலை 6:35க்கும் இருக்குது. இன்றைக்கி நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் 7:45 முதல் 8:45 வரை இருக்குது. மாலை 4:45 முதல் 5:45 வரை இருக்குது. கௌரி நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் 10:45 முதல் 11:45 வரை இருக்குது. இரவு 9:30 முதல் 10:30 வரைக்கும் இருக்குது. இன்றைக்கி ராகு காலம் காலையில் 9 மணி முதல் 10:30 வரை இருக்குது. பைரவருக்கு விளக்கு போடுறதுக்கு கரெக்டாக சொல்லணுன்னா 9:30லேருந்து 10:20 வரைக்கும் நல்ல நேரம் விளக்கு போடுறதுக்கு. யமகண்டம் பார்த்திங்கன்னா மதியம் 1:30லேருந்து 3 மணி வரை இருக்குது. குளிகை பார்த்திங்கன்னா காலையில் 6 மணிலேருந்து 7:30 வரை இருக்குது. இன்றைக்கி நட்சத்திரம் புனர்பூசம் நட்சத்திரம் பகல் 12 மணி வரை இருக்கிற. அதுக்கு என்னென்ன காரியங்கள் இந்த புனர்பூச நட்சத்திரத்தில் செய்யலாம்னா சீமந்தம் செய்கிறது, புதுமனை புகுவிழா, இன்றைக்கி அடிக்கல் நாட்டுறது, பதவி ஏற்க, காது குத்த, கல்வி படிக்க ஆரம்பிக்கிறதுக்கு, சாமி கும்பிட, ஆயுதம் பயில்றதுக்கு, வண்டியில் ஏற, திருமணம் செய்யறதுக்கு, சாந்தி முகூர்த்தம் செய்யறதுக்கு, குழந்தை வேண்டி சடங்கு செய்யறதுக்கு, நோயாளிகள் மருந்து சாப்பிட்றதுக்கும் பல விஷயங்கள் இன்றைக்கி செய்யலாம். வெளிநாடு செல்றதுக்கும் இந்த நாள் சரியாக தான் இருக்குது. இப்போது ஒற்றை வார்த்தையில் அசை பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷராசிக்கு புகழ்ச்சி, ரிஷபராசிக்கு தெளிவு, மிதுன ராசிக்கு சாதனை, கடக ராசிக்கு ஆராய்ச்சி, சிம்ம ராசிக்கு உயர்வு, கன்னி ராசிக்கு பந்தயம், துலாம் ராசிக்கு பணம், விருச்சிக ராசிக்கு அலைச்சல், தனுசு ராசிக்கு விரோதம், மகர ராசிக்கு அசதி, கும்பராசிக்கு வரவு, மீன ராசிக்கு நன்மை. ஸோ நாள் முழுக்க எல்லா ராசிக்கும் சில சாதகமாகவே இருக்குது, ஒரு சில ராசிகள் தவிர.
இப்போது ராசி பலன் எடுத்துக்கிட்டோம்னா மேஷ ராசியை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி நீங்கள் நினச்ச காரியம் செய்கிறதுல கொஞ்சம் சின்ன சின்ன தடைகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. பார்த்து நிதானமாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. வீண் செலவுகள் அதிகரிக்கிற மாதிரி இருக்குது. வரவு இருக்குது, இருந்தாலும் செலவுகள் அதிகமாக இருக்குது. கொஞ்சம் சிக்கனமாக செயல்படுறது இன்றைக்கி நல்லது. ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அதே மாதிரி மேலதிகாரிகளால் வேலை செய்கிறவங்கள இடத்துல நெருக்கடிகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. கூட இருக்கிறவங்க ஒத்துழைப்பு தர மாதிரி இருக்குது. இன்றைக்கி வந்து நாள் முழுக்க ஏற்ற இறக்கங்களோடு இருக்குது. அதே மாதிரி உங்களோட முன்னாடி என்ன நடக்க போகுதுன்னு யூகித்து அதுக்கேற்ற மாதிரி திறம்பட உங்களோட செயல்களை செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு மனசை ஒருநிலைப்படுத்துறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வேலையில் வாய்ப்புகள் நல்லா இருக்குது, வெற்றியும் கிடைக்கிறதுக்கு. ஆனால் அதை சரியாக பயன்படுத்துனீங்கன்னா நல்ல ஒரு பேரும் பாராட்டும் கிடைக்கும். பிரச்சனை இல்லாமல் நாள் கொண்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணைக்கும் நல்ல ஒரு உறவில் பிணைப்பு இருக்கிற மாதிரி இருக்குது. விட்டு கொடுத்து போகிறதும் சந்தோஷமாக நாளை கொண்டு போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. சரியாக பயன்படுத்திக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவும் செலவும் இருக்கிற மாதிரி இருக்குது. கூடுதல் செலவுகள் இருக்கிறனால கொஞ்சம் கவலை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். பொறுப்புகள் காரணமாக செலவுகள் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு அதிக அளவில் சேமிக்கிறதுக்கு முயற்சி செய்யுங்க. இல்லைன்னா செலவை கட்டுப்படுத்துறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பெரிய பாதிப்பெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஆரோக்கியம் சுமாராக இருக்கும். கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஆக மொத்தம் மேஷராசிக்கு இன்றைக்கி நல்லதும் கெட்டதும் கலந்த ஒரு நாளாக இருக்குது. அமைதியாக இந்த நாளை ஜாலியாக உங்களுக்கு ஏற்ற மாதிரி கொண்டு போங்க. ஒரு சில விஷயங்களில் மட்டும் கொஞ்சம் கவனமாக முன்னோக்கு பார்வையோடு நீங்கள் செய்ய வேண்டிய செயல்களை செய்கிறது சாதகமான பலனை தரும். கவலைப்படாமல் ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா ரிஷபராசி. இன்றைக்கி வந்து உங்களோட செயல்களை முன்னுரிமைப்படுத்தி செய்ய வேண்டியதாக இருக்குது. பணம் சம்பந்தமான கொடுக்கல் வாங்கல் ஓரளவுக்கு தெளிவாக இருக்கும். பூர்வீக சொத்துக்களால் ஒரு சிலருக்கு ஒரு லாபம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. பிரச்சனைகள் கொஞ்சம் குறையிற நாளாக தான் இருக்குது. வியாபாரிகளோட வியாபாரத்தில் கூட்டாளிகள் ஒற்றுமையாக செயல்பட்டு லாபம் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி உங்களுக்கு தெளிவாக நாளை கொண்டு போகிறது நல்லது. அதே மாதிரி நீங்கள் செய்கிற காரியங்களில் நல்ல ஒரு விழிப்புணர்வோட செயல்களை செஞ்சு வளர்ச்சி காணக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்களுக்கு கிடைக்கக்கூடிய புதிய வாய்ப்புகள் உற்சாகத்தை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்கும். உங்களோட வேலைகளை விரைவாக செஞ்சு முடிக்கிற நாளாக இருக்குது. பாராட்டும் பேரும் பெறக்கூடிய ஒரு நாளாக தான் இன்றைக்கி இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நெருங்கிய உறவினர்கள்கிட்ட இருந்து நல்ல ஒரு பயனுள்ள ஆலோசனை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது உங்கள் பெற்றோராக கூட இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நல்ல ஒரு பலன் கிடைக்கும். துணை கூடயும் இன்றைக்கி வந்து ஜாலியாக நாளை கொண்டு போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது.
பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு நல்லாவே இருக்குது. அதிக அளவில் சேமிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. முடிஞ்ச அளவுக்கு உங்களோட சேமிப்பு இன்றைக்கி எந்த அளவுக்கு அதிகரிக்குதோ அந்த அளவுக்கு உங்களுக்கு எதிர்காலத்துக்கு பலன் தரும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. மகிழ்ச்சியை அனுபவிக்கக்கூடிய நாளாக தான் இருக்குது. ஆரோக்கிய பாதிப்பு எதுவும் கிடையாது. கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஆக மொத்தம் ரிஷபராசிக்கு இன்றைக்கி கொஞ்சம் இனிமையான ஒரு நாளாக, சந்தோஷமான ஒரு நாளாக, பல காரியங்களில் வெற்றிகளும் சந்தோஷங்களும் திருப்தியும் அடையக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. நாள் முழுக்க சந்தோஷமாக கொண்டு போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. இன்றைக்கி எந்த கிடைக்கிற வாய்ப்பையும் தவற விடாமல் பயன்படுத்துறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மிதுன ராசி. இன்றைக்கி வந்து கொஞ்சம் சோம்பேறித்தனம் உங்ககிட்ட எங்கேருந்து வந்ததுன்னு தெரியாது. அதே மாதிரி அலட்சிய போக்கு இருக்கிற மாதிரி இருக்குது. நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு திறமையை வெளிப்படுத்தினா தான் வெற்றி பெற முடியும். முடிஞ்ச அளவுக்கு மனசை தெளிவாக வச்சுக்கிட்டு உங்களோட காரியங்களை செஞ்சிங்கன்னா சிறப்பாக செய்யலாம். இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனைகளை ஏற்படுற மாதிரி இருக்குது. இன்றைக்கி உங்களோட அலட்சிய போக்கு வீண் பிரச்சனைகளை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. வியாபார விஷயமாக எடுக்கிற முயற்சிகளில் ஒரு முறைக்கு பல முறை சிந்தித்து செயல்படுறது நல்லது. பெரிய மனிதர்களோட சந்திப்பால் நல்ல ஒரு அனுகூல பலன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து கூட வேலை செய்கிறவங்களோட நல்ல ஒரு நல்லுறவு இருக்கிற மாதிரி இருக்குது. அவங்கக்கிட்டேருந்து கொஞ்சம் ஆதரவு இருக்குது. அது மூலிமா ஒரு சில வளர்ச்சி காண முடியும். உங்களோட அஜாக்கிரதையை அவங்க சரி செய்கிற மாதிரி இருக்குது. கவனம். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணையோட இன்றைக்கி ஜாலியாக நேரத்தை கழிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு சந்தோஷமாக அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நாளை கொண்டு போனீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு மனநிறைவு இருக்கிற மாதிரி இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து சேமிப்பு உயர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகம். முடிஞ்ச அளவுக்கு அதிக அளவில் சேமிக்கிறது நல்லது. செலவுகளை கொஞ்சம் கட்டுக்குள்ளே வச்சுருந்தீங்கன்னா நல்ல ஒரு பலன் தரும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு தொடைகளில் கொஞ்சம் விரைப்பு இருக்கிற மாதிரி இருக்குது. யோகா இல்லைன்னா மருத்துவ சிகிச்சை எடுக்கிறது நல்ல பலனை தரும். ஆக மொத்தம் மிதுன ராசிக்கு இன்றைக்கி கலவையான ஒரு நாள். பொது பலனாக சொல்லணுன்னா நடுநிலையான ஒரு நாளாக தான் இருக்குது. நல்லதும் கெட்டதும் கலந்த மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு உங்களோட அலட்சிய போக்கு காரணமாக வீண் பிரச்சனைகளை சந்திக்காமல் முடிஞ்ச அளவுக்கு எல்லா விஷயத்தையும் சிந்தித்து செயல்பட்டீங்கன்னா நாளை வந்து பிரச்சனை இல்லாமல் கொண்டு போக முடியும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கடகராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்புகள் அமைகிற மாதிரி ஒரு நாளாக தான் இருக்குது. குடும்பத்தில் கொஞ்சம் பிரச்சனைகள்லாம் மறையிற மாதிரி இருக்கும். உத்தியோக விஷயமாக சிலருக்கு வெளியூர் போகிறதுக்கு வாய்ப்புகள் அமையும். நண்பர்கள் வகையில் உதவிகள் கிடைக்கிறதுக்கும் இன்றைக்கி நினைத்த காரியங்கள் கொஞ்சம் நிறைவேறதுக்கு உங்களோட செயல்களில் அக்கறை காட்ட வேண்டியது அவசியமாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு இன்றைக்கி அதிர்ஷ்டத்தை நம்பாமல் உங்களோட சுய முயற்சியை செய்ய வேண்டியது அவசியம். நீங்களாக வந்து அதிர்ஷ்டம் வரும்னு காத்திருக்கக்கூடாது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வேலை செய்கிற இடம் சூழ்நிலை உங்களுக்கு திருப்திகரமாக இல்லை. கூட வேலை செய்கிறவங்களோட சுமூகமான உறவு இருக்கிற மாதிரி இல்லை. பார்த்து நாளை கொண்டு போகிறது நல்லது. தேவையில்லாத பேச்சை தவிர்த்திங்கன்னா அமைதியான நாளாக இன்றைக்கி போகும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து உங்களோட உணர்வுகளை பகிர்ந்து கொள்றதுக்கு முடியலன்னா பொறுமையை இழக்காமல் முடிஞ்ச அளவுக்கு விட்டு கொடுத்து போகிறது நல்லது. இனி வரும் நாட்கள் சிறந்ததாக இருக்கிறோம் அப்படின்னு நம்பி இன்றைக்கி நாளை கடந்து போகிறது துணை கூட பிரச்சனை வராமல் பார்த்துக்கிறது நல்லதாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து உங்கள்கிட்ட உள்ள பணத்தை தக்க வச்சுக்கிறதுக்கு, சமாளிக்கிறதுக்கு செலவை சமாளிக்க வேண்டியதாக இருக்கும், கட்டுப்படுத்த வேண்டியதாக இருக்குது. பார்த்து கவனமாக கையாள வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சுமாராக இருக்கும். ஒரு சிலருக்கு இருமல், சளி பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பார்த்து கவனமாக ஆரோக்கியத்தை பார்த்துக்கிறது நல்லது. கடகராசிக்கு இன்றைக்கி நல்லதும் கெட்டதும் நடக்கிற ஒரு நாளாக தான் இருக்குது. சமநிலையான நாள். சில விஷயங்களில் கவனமாக இருந்தீங்கன்னா பிரச்சனைகள் பெருசாகாமல் அமைதியாக நாளை கொண்டு போகிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. எந்த ஒரு விஷயத்தையும் ஒரு முறைக்கு ரெண்டு முறை சரி பார்க்கறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா சிம்ம ராசி. இன்றைக்கி வந்து பசங்களால் வீண் செலவுகள் செய்கிற மாதிரி இருக்குது. பொருளாதார நிலை வரவு இருந்தாலும் செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். சிக்கனமாக செயல்படுறது நல்லது. வியாபார விஷயத்தில் பயணங்களால் கொஞ்சம் அனுகூலம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. வழக்கு விஷயங்களில் சின்ன சின்ன இடையூறுகள் இருக்கும். இருந்தாலும் பிரச்சனை இல்லாமல் போகிறதுக்கு முயற்சி பண்ணுறது நல்லது. சாதகமான பலன் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி உங்களோட முடிவுகளை உறுதியாக செஞ்சு முடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களோட மனசில் குழப்பத்தை நீக்கிட்டிங்கன்னா இன்றைக்கி நாள் முழுக்க திட்டமிட்டு செயலாற்றினீங்கன்னா நல்ல ஒரு நன்மை தரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட வேலைக்கான பாராட்டை பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். உங்களோட செயல்திறனை பார்த்து அடுத்தவங்களுக்கு உதாரணமாக இருக்கிற மாதிரி இருக்குது. சிறந்த நாளாக இன்னைக்கு கிடைக்கிற வாய்ப்புகளை சிறப்பாக பயன்படுத்திக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி துணைக்கூட உற்சாகமாகவும் நம்பிக்கையோடவும் இருப்பீங்க.
துணையை மகிழ்விக்க முயற்சி செஞ்சிங்கன்னா சாதகமான ஒரு சந்தோஷமான நாளாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு இருக்குது, இருந்தாலும் இன்றைக்கி அதிர்ஷ்டமான நிதி நிலைமை கிடையாது. கொஞ்சம் கவலை இருக்கிற மாதிரி இருக்குது. இருந்தாலும் செலவுகளை கட்டுப்படுத்தினாலே போதுமானதாக இருக்கும். பெரிய பாதிப்புகள் இல்லாமல் போகும். கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்கள் மனசில் இன்றைக்கி உற்சாகம் இருக்கிறனால ஆரோக்கியத்துலேயும் சிறப்பாக இருக்கும். எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆக மொத்தம் சிம்ம ராசிக்கு கொஞ்சம் தெளிவாக மட்டும் இருந்தீங்கனாலே போதும். இன்றைக்கி நாள் உங்களுக்கு சிறப்பாக அமையும். குறிப்பாக பணத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். துணைக்கிட்ட அவங்கள மகிழ்ச்சியாக வச்சுக்கிறதுக்கு ஜாலியாக நாளை கொண்டு போகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. இன்றைக்கி நாளை சரியாக உங்களுக்கோட எதிர்காலத்துக்காக பயன்படுத்திக்கிறது எல்லா விஷயத்துலையும் சாதகமான பலனை தரும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கன்னி ராசி. இன்றைக்கி உங்களுக்கு காலையிலேயே சுப செய்திகள் வர்றது சந்தோஷத்தை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். பசங்களால் உங்கள் பேரும் பெருமையும் கூடக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உங்களோட மனநிலை பார்த்திங்கன்னா சிறப்பாக இருக்கும். உங்ககிட்ட நல்ல ஒரு தன்னம்பிக்கை இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உத்தியோகத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். வியாபாரத்தில் போட்டி பொறாமைகள் குறைஞ்சி அதே மாதிரி வீட்டுக்கு தேவையான விலையுயர்ந்த பொருட்கள் வாங்குறதுல இன்றைக்கி கொஞ்சம் ஆர்வம் அதிகமாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி நல்ல ஒரு வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். கூட வேலை செய்கிறவங்களோட ஆதரவு இருக்குது. அதனால் நல்ல ஒரு உங்களோட வேலைகளை சரியான நேரத்தில் செஞ்சு நல்ல ஒரு பேரும் பாராட்டும் பெறக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. கவலைப்பட வேண்டிய அவசியங்கள் எதுவும் கிடையாது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி உறவில் நல்லிணக்கம் நல்லாவே இருக்குது. துணைக்கிட்ட உங்களோட உணர்வுகளை பகிர்ந்துக்கிட்டு ஜாலியாக நாளை கொண்டு போகிற வாய்ப்புகள் இருக்குது. மாலை நேரத்தில் ஒன்றா வெளியில் போனீங்கன்னா ரெண்டு பேருக்கும் சந்தோஷமான இனிமையான தருணங்களை அனுபவிக்கிற வாய்ப்புகள் இருக்குது. இன்றைக்கி நாள் ஒரு அதாவது நினைவில் நிற்கக்கூடிய நாளாக மாற்ற வேண்டியது உங்கள் கையில் இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு சீராக இருக்கும். பயனுள்ள வகையில் பணத்தை செலவு செய்கிற மாதிரி இருக்குது. அதில் திருப்தியும் இருக்கும். வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்குறதுனால குடும்பத்துலேயும் சந்தோஷம் நல்லாவே இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஆக மொத்தம் கன்னிராசிக்கு சில நாட்களுக்கு பிறகு இன்றைக்கி இனிமையான நாளாக இருக்குது. இந்த நாளை உங்களுக்கு உண்டான நாளாக ஆக்க வேண்டியது உங்கள் கையில் தான் இருக்குது. அடுத்தவங்க யாரும் வந்து செய்ய போகிறதில்ல. நீங்கள் எப்படி நடந்துக்கிறீங்கன்றதை வச்சு தான் உங்களோட நாள் இன்றைக்கி அமையும். ஆக மொத்தம் எல்லா பலன்களும் சாதகமாக இருக்குது. அதுக்கேற்ற மாதிரி உங்களையும் வளைஞ்சு கொடுத்து போகிறது நல்லது.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா துலாம் ராசி. இன்றைக்கி வந்து குடும்பத்தில் சுப செலவுகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. அதே மாதிரி உங்ககிட்ட சிறந்த ஆற்றலும் அதே நல்ல ஒரு திறமையும் இன்றைக்கி நல்லாவே இருக்கும். நல்ல பேர் எடுக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. ஒரு சிலருக்கு அவங்க செய்கிற வேலையில் மாறுதல் ஏற்படுற மாதிரி இருக்குது. அதாவது புதுசாக ஜாப் ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா புதிய வண்டி வாகனம் யோகம் இருக்குது. வேலை செய்கிறவங்களுக்கு சில புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். வியாபார விஷயமாக இருந்த போட்டி பொறாமைகள் குறைஞ்சி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உறவினர்களும் இன்றைக்கி அனுகூலமான பலன்களை தரக்கூடிய நாளாக தான் இன்றைக்கி இருக்குது. நாள் முழுக்க இன்றைக்கி கொஞ்சம் சந்தோஷமான ஒரு நாளாக இருக்குது. கவலைப்படாத ஒரு நாளாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வேலை அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. மும்முரமாக செயல்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உங்களோட மேலதிகாரிகள் கிட்ட அங்கீகாரம் பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். நீங்கள் திட்டமிட்டு செயல்படுத்துகிற வேலைகள் எல்லாமே நல்ல பேரும் பாராட்டும் பெறக்கூடிய நாளாக தான் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சிறந்த உணர்வுகளை தனக்கூட பகிர்ந்துக்கிட்டு ஜாலியாக நாளை கொண்டு போகிற நாளாக தான் இருக்குது. எந்த ஒரு கவலையும் பட வேண்டிய அவசியம் இல்லை. இனிமையான தருணங்களை அனுபவிக்கிறதுக்கு இந்த நாளை பயன்படுத்திக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. அதிக அளவில் சேமிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. என்னதான் செலவாக இருந்தாலும் ஒரு கணக்கு போட்டு செலவு பண்ணிவிட்டு அதிகமான பணத்தை சேமிக்கிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. ஆரோக்கியத்தில் பொறுத்தளவுக்கு கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. கால் வலி மட்டும் ஏற்படுற மாதிரி இருக்கும். மற்றபடி பெரிய பாதிப்புலாம் இல்லை, கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆக மொத்தம் துலாம் ராசிக்கு இன்றைக்கி ஒரு சிறப்பான நாளாக தான் இருக்குது. சந்தோஷமான நாளாக இந்த நாளை கொண்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா விருச்சிக ராசி. இன்றைக்கி வந்து ஒரு சிலருக்கு குடும்பத்தில் ஒற்றுமையும் மகிழ்ச்சியும் நிலவக்கூடிய நாளாக தான் இருக்குது. ஆனால் விட்டு கொடுத்து போக வேண்டியது அவசியமாக இருக்கும். பணமும் பார்த்திங்கன்னா ஏற்ற இறக்கமாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு பத்துமா பத்தாதான்ற குழப்பமும் இருக்கிற மாதிரி இருக்குது. அரசு துறை சார்ந்தவங்களால் கொஞ்சம் அனுகூலம் ஏற்படுற மாதிரி இருக்குது. வியாபாரத்தில் இது வரைக்கும் வராத சில பழைய பாக்கிகள் வசூலாகும். ஒரு சிலருக்கு தேவைகள் பூர்த்தி ஆகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இன்றைக்கி சில அசௌகரியங்கள் காணப்படுற மாதிரி இருக்குது. அலைச்சல் இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட ஆக்கப்பூர்வமான செயல்பாட்டை அலைச்சல் பதட்டம் வந்து மாற்றுற மாதிரி இருக்கும். கொஞ்சம் பதட்டத்தை கைவிட வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட இலக்குகளை அடையிறதுக்கு முறையாக திட்டமிட்டு உங்களோட வேலையை செய்ய வேண்டியது அவசியமாக இருக்கும். இல்லைன்னா சின்ன சின்ன தடைகளோ தாமதங்களோ ஏற்படும். எந்த ஒரு தவறும் நடக்காமல் பார்த்துக்க வேண்டியது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அந்த அளவுக்கு நாள் வந்து சரியான நாளாக இல்லை. முடிஞ்ச அளவுக்கு உங்களோட எதிர்கால திட்டத்தையோ இல்லைன்னா வந்து குடும்பத்தில் நடக்க வேண்டிய சுபகாரியத்தை பற்றி பேசுறதா இருந்தால் அது தள்ளி போடுறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து பணத்தை கவனமாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. இன்றைக்கி பண இழப்போ இல்லைன்னா திருடு போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. கவனமாக பணத்தை கையாள வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு எந்த ஒரு பெரிய பாதிப்பும் இல்லை. அம்மாவோட ஆரோக்கியத்துக்கு கொஞ்சம் செலவு செய்கிற மாதிரி இருக்குது. அதை பற்றி கவலைப்படுற மாதிரி இருக்குது. கவலைப்பட வேண்டிய பார்த்து கடமையை செய்கிறது நல்லது. ஆக மொத்தம் விருச்சிக ராசிக்கு கொஞ்சம் நல்லதும் கெட்டதும் கலந்த ஒரு நாளாக இருந்தாலும் சில தடைகள், கவலைகள், வருத்தங்கள் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. நாள் முழுக்க கொஞ்சம் கவனமாக கொண்டு போக வேண்டியது அவசியமாக இருக்குது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா தனுசு ராசி. இன்றைக்கி வந்து நீங்கள் ரொம்பவும் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. காலையிலேருந்து எதையோ குழப்பத்தில் இருக்கிற மாதிரி இருக்குது. உங்கள்கிட்ட நிதானமும் தெளிவும் தேவைப்படுது. இன்றைக்கி வந்து எந்த ஒரு வேலையை செய்யும் போதும் எச்சரிக்கையோடு செய்கிறது நல்லது. இன்றைக்கி அடுத்தவங்க விஷயத்தில் தலையிடாமல் இருந்தீங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. இன்றைக்கி ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா சில அசௌகரியங்களை சந்திக்கிற மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வெளியில் போகிறது, புதுசாக யாரையாவது நட்பு தொடர்பு, நட்பு அந்த மாதிரி ஏற்படுத்திக்கிட்டிங்கன்னா கொஞ்ச நாள் வந்து சாதகமாக போக வாய்ப்பு இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு ஒரு சிலருக்கு பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அது உங்களோட பணியில் நேர்மையை பாராட்டுற விதமாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணைக்கிட்ட இன்றைக்கி தேவையில்லாத மோதல்கள் ஏற்படுற மாதிரி இருக்குது. தேவையில்லாத வீண் குழப்பங்கள் ஏற்படுற மாதிரி இருக்குது. இன்றைக்கி குடும்ப விஷயத்தில் அவசர முடிவுகள் எதுவும் எடுக்க வேண்டாம். பொறுமையாக தள்ளி வைக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவும் செலவும் மகிழ்ச்சியாக இல்லை, தேவையில்லாத செலவுகள் இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை கட்டுப்படுத்தி சேமிக்கிறதுக்கு அவசியம் முயற்சி பண்ணுறது நல்லது. இல்லைன்னா தேவையில்லாத விரயங்கள் ஆக வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் அஜீரண கோளாறு இருக்கிற மாதிரி இருக்குது. பார்த்து சாப்பாட்டில் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். நேரத்துக்கும் சாப்பிட வேண்டியது அவசியமாக இருக்குது. ஆக மொத்தம் தனுசு ராசிக்கு மனசில் இருக்கிற குழப்பமும் பதட்டமும் இன்றைக்கி உங்கள் நாளை வந்து கொஞ்சம் குழப்பம்படியாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு அமைதியாக நாளை கொண்டு போகிறது நல்லது. வேலையிலையும் கொஞ்சம் அமைதியாக செஞ்சிங்கன்னா நல்ல ஒரு சாதகமான பலன் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. நாளை பொறுமையாக நிதானமாக கொண்டு போகிறது நல்லது.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மகர ராசி. இன்றைக்கி வந்து ஆன்மீக காரியங்களில் ஈடுபடுறதுக்கு உகந்த நாளாக இருக்குது. மனசு நல்லா சந்தோஷமாக இருக்கிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி நல்ல ஒரு வளர்ச்சியும் தெரிகிற மாதிரி தான் இருக்குது. இருந்தாலும் இன்றைக்கி நான் சில உங்களோட வளர்ச்சிக்கு சுய முயற்சி முக்கியமாக கடினமாக உழைக்க வேண்டியதாக இருக்குது. அப்போ தான் வெற்றி கிடைக்கிற மாதிரி இருக்குது. பசங்க ஓரளவுக்கு சிறப்பாக நடந்துக்குவாங்க. எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. எதிர்பார்த்த உதவிகள் கொஞ்சம் தாமதமாக கிடைக்கிற மாதிரி இருக்கும். தொழிலில் எதிரிகளாக இருந்தவங்க கூட ஓரளவுக்கு மாற வாய்ப்புகள் இருக்குது. பொருளாதாரம் வரவும் செலவும் இணைஞ்சே இருக்கிற மாதிரி இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வேலை அதிகமாக தான் இருக்குது. அதனால் சூழ்நிலையை திறமையாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்கும். சில சவால்களை சமாளிக்க வேண்டியதும் இன்றைக்கி அவசியமாக இருக்கும். கூட வேலை செய்கிறவங்களோட ஆதரவு இல்லை. அதனால் உங்களோட வேலைகளை நீங்கள் திட்டமிட்டு சிறப்பாக செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணை கூட நல்லுறவு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு துணையை சந்தோஷமாக வச்சுக்கிறதுக்கு என்ன செய்ய முடியுமோ அதை செய்யுங்க. அவங்களோட பாராட்ட பெறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு இருக்குது. ஆனாலும் செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு கணிசமான அளவில் சேமிக்கிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. செலவுகளை கட்டுக்குள்ளே வச்சுக்க வேண்டியது இன்றைக்கி அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கால்வலி, தொடைவலி, சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கிற மாதிரி இருக்குது. இருந்தாலும் கொஞ்சம் இன்றைக்கி ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. ஆக மொத்தம் மகர ராசிக்கு இன்றைக்கி ஒரு கலவையான ஒரு நாளாக தான் இருக்குது. சில நல்லதுகளும் சில பிரச்சனைகளும் சந்திக்கிற மாதிரி இருக்குது. நாளை பொறுத்தளவுக்கு நிதானமாக கொண்டு போனீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஒரு முறைக்கு ரெண்டு முறை எந்த ஒரு காரியத்தையும் யோசித்து செயல்படுத்துறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கும்பராசி. இன்றைக்கி வந்து உறவினர்கள் வகையில் சுப செய்திகள் வந்து சேர மாதிரி இருக்குது. கூட பிறந்தவங்களால் நல்ல ஒரு அனுகூலம் கிடைக்கிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி முடிஞ்ச அளவுக்கு மனசை சந்தோஷமாக வச்சுக்க வேண்டியது அவசியமாக இருக்கும். அமைதியாக இருந்தீங்கன்னா நாள் முழுக்க சந்தோஷமாக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி வீட்டுக்கு தேவையான புதிய பொருள் வாங்கி மகிழக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. வேலை தேடுறவங்களுக்கு இன்றைக்கி சாதகமான பலன் கிடைக்கும். தொழில் செய்கிறவங்களுக்கு வெளியூர் தொடர்பால் புதிய வாய்ப்புகள், புதிய தொழில் வளர்ச்சி தெரிகிற மாதிரி இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து கூடுதலான வேலை பளு இருக்கிற மாதிரி இருக்குது. மகிழ்ச்சி இல்லை, உங்களோட வேலைகளை திட்டமிட்டு செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. அது உங்களால் இன்றைக்கி நல்ல ஒரு சாதகமான முடிவெடுக்கிற மாதிரி இருக்கும்.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி துணைக்கிட்ட சின்ன சின்ன உரசல்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கவனமாக செயல்பட வேண்டியது அவசியம். இருந்தாலும் நல்ல ஒரு இனிமையான தருணங்களை அனுபவிக்கிறதுக்கு மாலை நேரத்தில் ரெண்டு பேரும் வெளியில் போயிட்டு வந்தீங்கன்னா மனசுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். பணத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. சேமிக்கிறது கொஞ்சம் கடினமாக இருக்கிற மாதிரி இருக்கும். மற்றபடி எந்த ஒரு பெரிய பாதிப்பும் இல்லை. ஆனால் செலவுகள் கட்டுக்குள்ளே இருக்கிறதுனால முடிஞ்ச அளவுக்கு சேமிக்கிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட பதட்டம் இருக்கிற மாதிரி இருக்குது. அதை தவிர்த்துட்டிங்கனாலே போதும், ஆரோக்கியத்தை எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் நாள் போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆக மொத்தம் கும்பராசிக்கு நல்ல நாளாக தான் இருக்குது. சில பிரச்சனைகள் இருந்தாலும் அதை உங்களால் திடமாக தாண்டி வர்றதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அமைதியாக பொறுமையாக இன்றைக்கி நாளை கொண்டு போனீங்கன்னா எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் சாதகமாக போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் எல்லா விதத்துலேயும் இருக்குது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மீன ராசி. இன்றைக்கி ஒரு சில தாமதங்கள் இருந்தாலும் எல்லாமே உங்களுக்கு இன்றைக்கி சாதகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஆனாலும் பொறுமையாக இன்றைக்கி இருக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்திற்காக செலவு செய்கிற மாதிரி இருக்குது. வேலை விஷயமாக பயணங்களில் அலைச்சல் ஏற்படுற மாதிரி இருக்கும். சுபகாரிய பேச்சுவார்த்தைகளில் இன்றைக்கி நிதானமாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. இன்றைக்கி முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் செய்கிற காரியங்களில் விவேகத்தோட யோசித்து செயல்பட வேண்டியது அவசியமாக இருக்குது. கடந்த காலத்தை பற்றி யோசித்து மனசை குழப்பிக்க வேண்டாம். சாதகமற்ற சூழ்நிலையை சமாளிக்கிறதுக்கு முடிஞ்ச அளவுக்கு திடமாக தெளிவாக சமாளித்து அந்த நாளை உங்களுக்கு சாதகமாக்கிக்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு தவறுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. அதனால் உங்களோட வேலைகளை திட்டமிட்டு செய்ய வேண்டியது அவசியமாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு அதிக பணி சுமை காரணமாக ஒரு சிலர் பார்த்திங்கன்னா வேறு வேலையை தேடுற மாதிரி இருக்குது. தேவையில்லாத குழப்பத்தை உண்டு பண்ணிக்க வேண்டாம். அமைதியாக நாளை கொண்டு போனீங்கன்னா பிரச்சனை கிடையாது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நீங்கள் துணக்கூட சுமூகமான உறவு வச்சுக்கிறது அவசியமாக இருக்கும். எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் பார்த்துக்கிறதும் நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி கூடுதல் செலவுகள் இருக்கிற மாதிரி இருக்குது. பண விஷயம் உங்களுக்கு மகிழ்ச்சி தர வகையில் கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சாதாரணமாக இருக்கும். மற்றபடி சில அசௌகரியங்கள் மட்டும்தான் இருக்கிற மாதிரி இருக்குது. மற்றபடி ஆரோக்கியத்தில் எந்த பாதிப்பும் கிடையாது. ஆக மொத்தம் மீனராசிக்கு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாக தான் இருக்குது. பார்த்து நிதானமாக நாளை கொண்டு போங்க. அமைதியாக இந்த நாளை கொண்டு போனீங்கன்னா சாதகமான பலன் கிடைக்கும்.
அனைவருக்கும் நன்றி, வணக்கம். ரெகுலராக பார்க்குறவங்க சந்தோஷமாக பாருங்கள், எந்த ஒரு குறைபாடும் கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு புதுசாக என்ன எதிர்பார்க்குறீங்கன்றதை எனக்கு கமெண்ட்டில் சொன்னீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி பதிவுகளை போடுறதுக்கு எனக்கு வசதியாக இருக்கும். குறிப்பாக சில பொது பலன்கள் விட குறிப்பாக என்னத்தை தெரிஞ்சுக்கிறீங்க, அந்த மாதிரி சில விஷயங்களை சொன்னீங்கன்னா நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி முயற்சி எடுத்து அதை செஞ்சு தரதுக்கு காத்துக்கிட்டு இருக்கோம். உங்களோட எதிர்பார்ப்பு எங்களுக்கு முக்கியமாக இருக்குது. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.